தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த ஒரு வீடியோவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10 மிகப்பெரிய பூங்காக்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் வரக்கூடிய பூங்காக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் வரக்கூடிய பூங்காக்களில் அதிகப்படியான புதிய உயிரினங்களும் அது போலவே அபூர்வமான தாவரங்களும் இடம் பிடிச்சிருக்கு. உண்மையிலேயே இந்த பூங்காக்கள்லாம் போனால் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா இல்லையா அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரி வாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10 மிகப்பெரிய பூங்காக்கள் எங்கெல்லாம் இருக்குது, அது போலவே அந்த பூங்கா உண்மையில் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த பட்டியலில் 10வது இடம் பிடிக்கிறது கிண்டி தேசிய பூங்கா. இந்த ஒரு பூங்காவை பொறுத்தளவுக்கு சென்னை மாநகரின் மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த பூங்காவுடைய மொத்த அளவு அப்படின்னு பார்க்கும்போது 2.82 சதுர கிலோமீட்டருக்கு இந்த ஒரு பூங்கா அமைஞ்சிருக்கு. இதனுடைய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது 1976ஆம் ஆண்டு தான் இந்த ஒரு பூங்காவை தேசிய பூங்காவே அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா இந்தியாவிலேயே ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் அதனுடைய மையப்பகுதியில் பூங்கா அமைக்கப்பட்டிருக்கும். அது போலதான் இந்த சென்னை மாநகர பகுதியில் மையப்பகுதியில் இந்த ஒரு பார்க்கு அமைஞ்சிருக்கு. இது ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த ஒரு பார்க்கில் நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னும் போது புள்ளிமான்கள், கருப்பு புக்மான்கள், நரிகள், கீரிப்பிள்ளைகள், பாம்புகள் மற்றும் ஏராளமான புதிய வகையான பறவைகளையும் இங்கே பார்க்க முடியும். மேலும் குழந்தைகளுக்கான தனியாக இங்கே பூங்காவே இருக்கிறனால ஒரு நாள் முழுக்க நம்ம குழந்தைகளோட போனோம் அப்படின்னா குழந்தைகளுக்கும் சரி நமக்கும் சரி ஒரு நாள் முழுக்க நம்ம ஒரு புதிய அனுபவத்தை கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஒரு வாட்டியாவது இதை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த பட்டியலில் 9வது இடம் பிடிக்கிறது முக்கூர்த்தி தேசிய பூங்கா. இந்த ஒரு பூங்கா அமைவிடத்தை பொறுத்தளவுக்கு நீலகிரி மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இதனுடைய மொத்த பரப்பளவு 78.46 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பூங்காவா அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு பூங்காவை பொறுத்தளவுக்கு 1982ஆம் ஆண்டு தான் இதை ஒரு தேசிய பூங்காவாகவே அறிவிக்கிறாங்க. இருந்தும் இந்த ஒரு பூங்கா எதற்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பூங்கா வரையாடுகளை பாதுகாக்கிறதுக்காக மட்டுமே இந்த ஒரு பூங்காவை அமைச்சிருக்காங்க. மேலும் இந்த ஒரு பூங்காவில் நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீலகிரி வரையாடுகள், நீலகிரி மார்டன் மற்றும் பல்வேறு வகையான பறவைகளை இங்கே பார்க்க முடியும். முக்கியமாக சோலை காடுகளில் நம்மளால் பயணம் பண்ண முடியும். மலையேற்றத்திற்கு ஒரு சிறந்த ஒரு இடம் அப்படின்னு இது சொல்லப்படுது. நீங்கள் தனிமையாகவோ அல்லது உங்களுடைய காதலர்களோட நீங்கள் மலையேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த 100% நீங்கள் நம்பி இந்த இடத்துக்கு நீங்கள் போகலாம். உண்மையிலேயே ஒரு நல்ல பயணத்தை நீங்கள் மேற்கொண்ட மாதிரி இருக்கும். ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்க. அல்லது இதுக்கு முன்னாடி யாராவது போனவங்களா இருந்தால் உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
அடுத்ததா இந்த பட்டியலில் 8வது இடம் பிடிக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகம் தான் 8ஆம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இதனுடைய அமைவிடத்தை பொறுத்தளவுக்கு விருதுநகர் மற்றும் தேனி மாவட்டத்திற்கு இடையில தான் இந்த ஒரு புலிகள் காப்பகம் அமைஞ்சிருக்கு. இதனுடைய பரப்பளவு பொறுத்தளவுக்கு சுமார் 1016 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இதனுடைய தொடர்ச்சியான ஒரு மலைப்பகுதியாகவும் இது காணப்படுது. இதனுடைய வரலாறை பொறுத்தளவுக்கு 2021ஆம் ஆண்டில்தான் இந்தியாவில் 51வது புலிகள் காப்பகமாக இதை அறிவிக்கிறாங்க. மேலும் இது மேகமலை வனவிலங்கு சரணாலயம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் சாம்பல் அணில் சரணாலயம் ஆகியவற்றை உள்ளடக்கியுள்ளது. என்னெல்லாம் பார்க்கலாம் இந்த காட்டுப்பகுதியில் அப்படின்னும் போது புலிகள், யானைகள், காட்டெருமைகள், சாம்பல் அணில்கள் மற்றும் பல்வேறு வகையான புதிய பறவைகள் மற்றும் அழகிய மலை காட்சிகளை இந்த இடத்துல நம்மால அனுபவிக்க முடியும். குழந்தைகளோட நம்ம ஒரு நாள் முழுக்க பயணம் செய்ய இது ஒரு சிறந்த இடம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த பட்டியலில் 7வது இடம் பிடிக்கிறது வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா தான் 7ஆம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இதனுடைய அமைவிடத்தை பொறுத்தளவுக்கு சென்னை வண்டலூர்ல இந்த ஒரு இடம் அமைஞ்சிருக்கு. இதனுடைய பரப்பளவு சுமார் 1490 ஏக்கர் பரப்பளவுல இந்த ஒரு உயிரியல் பூங்கா அமைஞ்சிருக்கு. இது இந்தியாவின் மிகப்பெரிய பூங்காக்கள்ல ஒன்றாகவும் பார்க்கப்படுது. இதனுடைய வரலாறை பொறுத்தளவுக்கு 1855ல எழும்பூர்ல ஒரு சின்ன உயிரியல் பூங்காவா இது இருந்தது. அதற்கு பின்னராக 1979ல வண்டலூருக்கு இது மாற்றம் செய்யப்பட்டது. இது இந்தியாவின் பழமையான மிருக காட்சி சாலைகளில் ஒன்றாகவும் பார்க்கப்படுது. மேலும் இங்க போனா என்னெல்லாம் பார்க்கலான்னும் போது புலிகள், சிங்கங்கள், யானைகள், ஒட்டகச்சிவிங்கிகள், குரங்குகள் மற்றும் பல்வேறு வகையான புதிய பறவைகளையும் நம்மால இங்க பார்க்க முடியும். அடுத்ததா இந்த பட்டியலில் 6ஆம் இடம் பிடிப்பது கோடியக்கரை வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயம். இதனுடைய அமைவிடத்தை பொறுத்தளவுக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்துல தான் அமைஞ்சிருக்கு. பாயிண்ட் கேமிலியர் சரணாலயத்தின் ஒரு பகுதியாகவும் இது பார்க்கப்படுது. இதனுடைய வரலாறை பொறுத்தளவுக்கு 1930களிலிருந்தே வனவிலங்கு பாதுகாப்புக்காக ஒரு பகுதியாக இருந்துள்ளது. குறிப்பா புள்ளி மான்கள் மற்றும் கருப்பு புக் மான்களுக்கு இது பெயர் பெற்ற ஒரு இடமா காணப்படுது. குறிப்பா குளிர்காலத்தில் ஆயிரக்கணக்கான இடங்களுக்கு இடம்பெயரும் பறவைகளுக்கு ஒரு முக்கிய இடமாக இது பார்க்கப்படுது. அக்டோபர் முதல் மார்ச் வரையிலான மாதங்களில் இங்கு ஏராளமான பறவைகளை காணலாம். முக்கியமா புள்ளி மான்கள், கருப்பு புக் மான்கள், நரிகள், காட்டு பன்றிகள் போன்ற உயிரினங்களை இந்த இடத்துல நம்மால பார்க்க முடியும். மேலும் ஆகஸ்ட் மற்றும் மார்ச் மாதங்கள்ல மத்திய ஆசியாவில் இருந்து இடம்பெயரக்கூடிய பறவைகளுக்கு ஓய்வெடுப்பதற்காகவும் உணவை தயார்படுத்திக் கொள்வதற்காகவும் இந்த ஒரு சரணாலயத்தை பயன்படுத்திக்கிறதா சொல்லப்படுது. நீங்க ஆகஸ்ட் மற்றும் மார்ச்ல போனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு சரணாலயத்துல ஆயிரக்கணக்கான, ஏன் பல லட்சக்கணக்கான பறவைகளை நீங்க ஒரே இடத்துல பார்க்க முடியும். அடுத்ததா இந்த பட்டியல்ல 5ஆம் இடம் பிடிச்சிருப்பது மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்கா. இதனுடைய அமைவிடத்தை பொறுத்தளவுக்கு தூத்துக்குடி மற்றும் ராமநாத கடற்கரையோட ஒட்டி தான் இது அமைஞ்சிருக்கு. இதனுடைய பரப்பளவை பொறுத்தளவுக்கு 21 சிறிய தீவுகளை உட்கொண்டது தான் இந்த ஒரு பூங்கா. இதனுடைய வரலாறு 1980களில் தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டது. மேலும் இது இந்தியாவின் முதல் கடற்சார் பூங்கா என்ற சிறப்பையும் வைத்திருக்கிறது. முக்கியமா இந்த பகுதியில நம்ம சுத்தி பார்க்க பவளப்பாறைகள், கடல் புற்கள், கடல் பசுக்கள், கடல் ஆமைகள், டால்பின்கள் மற்றும் பலவிதமான கடல்வாழ் உயிரினங்களை நம்மால பார்க்க முடியும். மேலும் கண்ணாடி வடிவிலான இடங்கள்ல நம்மால உள்ள நுழைஞ்சு உள்ள இருக்கக்கூடிய கடல்வாழ் உயிரினங்களையும் பார்க்க முடியும். மேலும் ஸ்கூபா டைவிங்கும் இந்த இடத்துல அலோவ் பண்றாங்க. நீங்க கடல்வாழ் உயிரினங்களை நேர்ல பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு முறையாவது இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த பட்டியலில் 4ஆம் இடம் பிடிச்சிருப்பது களக்காடு முண்டாந்துறை புலிகள் காப்பகம். இதனுடைய அமைவிடத்தை பொறுத்தளவுக்கு திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கிடையே அமைஞ்சிருக்கு. இதனுடைய பரப்பளவு சுமார் 895 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இந்த ஒரு ஃபாரஸ்டானது அமைஞ்சிருக்கு. இதனுடைய வரலாறை பொறுத்தளவுக்கு 1962இல் களக்காடு வனவிலங்கு சரணாலயமாகவும் அதற்கு பின்னராக 1976இல் முண்டாந்துறை வனவிலங்கு சரணாலயமாகவும் அறிவிக்கப்பட்டது. இருந்தபோதும் 1988இல் ஒருங்கிணைக்கப்பட்ட புலிகள் காப்பகமாக அறிவிக்கப்பட்டது. மேலும் இந்த ஒரு பகுதியில் நாம் சுற்றி பார்ப்பதற்கு புலிகள், சிறுத்தைகள், செந்நாய்கள், நீலகிரி வரையாடுகள், சிங்கம்வால் குரங்குகள் போன்ற அரிய வகை விலங்குகளை நம்மால காண முடியும். மேலும் அகஸ்தியர் அருவி மற்றும் மாஞ்சோலை தேயிலை தோட்டங்கள் இங்குள்ள முக்கிய இடங்களாக பார்க்கப்படுது. இந்த பகுதிக்கு போனவங்களா இருந்தா உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அடுத்ததா இந்த பட்டியல்ல 3ஆம் இடம் பிடிச்சிருப்பது முதுமலை புலிகள் காப்பகம். இதனுடைய அமைவிடத்தை பொறுத்தளவுக்கு நீலகிரி மாவட்டத்துல தான் அமைஞ்சிருக்கு. இதனுடைய பரப்பளவு சுமார் 321 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பரந்தும் விரிந்தும் இந்த ஒரு பாரஸ்டானது காணப்படுது. வனவிலங்கு சரணாலயம் மற்றும் தேசிய பூங்காவாகவும் ஒரு சிறப்புமிக்க ஒரு இடமா காணப்படுது. மேலும் இதனுடைய வரலாறை பொறுத்தளவுக்கு இது இந்தியாவின் முதல் வனவிலங்கு சரணாலயங்களில் ஒன்றாகவும் பார்க்கப்படுது. 1940ஆம் ஆண்டு காலத்திலேயே இது நிறுவப்பட்டது. மேலும் இது கர்நாடகா மற்றும் கேரளா எல்லை பகுதிகளையும் பகிர்ந்து கொள்கிறது. இந்த பகுதியில நம்ம என்னெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னா புலிகள், யானைகள், காட்டெருமைகள், மான்கள், கரடிகள் போன்ற பல வனவிலங்குகளை நம்மால பார்க்க முடியும். மேலும் யானை சஃபாரி, ஒருவேளை நீங்க காட்டுல சுத்தி பார்க்கறீங்க அப்படின்னா அங்க நம்ம கார்ல சுத்தி பார்க்க கார்லயும் சஃபாரி ஆனது கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க இந்த ஃபாரஸ்ட்ல தகுந்த பாதுகாப்புகளோட நீங்க சுத்தி பார்த்தவங்களா இருந்தா உங்களுடைய பயணத்தின் அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அடுத்ததா இந்த பட்டியலில் 2ஆம் இடத்தை இடம் பிடிச்சிருப்பது ஆனைமலை புலிகள் காப்பகம். இதனுடைய அமைவிடத்தை பொறுத்தளவுக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துல தான் அமைஞ்சிருக்கு.
இதனுடைய பரப்பளவை பொறுத்தளவுக்கு சுமார் 958 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பரந்தும் விரிந்தும் காணப்படுது. குறிப்பா இதனுடைய வரலாறை பொறுத்தளவுக்கு 1974 வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு பின்பாக 1989 தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டது. இருந்தபோதும் பின்னர் 2008ஆம் ஆண்டில் புலிகள் காப்பகமாக மாற்றப்பட்டது. மேலும் இங்கு பொம்மைகள் தயாரிக்கக்கூடிய டோடா பழங்குடியினரும் வசிக்கின்றனர். நாம் இங்கு சுற்றி பார்ப்பதற்கு யானைகள், புலிகள், சிறுத்தைகள், வரையாடுகள், பல்வேறு வகையான குரங்குகள் மற்றும் ஏராளமான பறவைகளை நம்மால பார்க்க முடியும். கூடுதலாக இதை தவிர திருமூர்த்தி அணை மற்றும் அமராவதி அணை, முதலைப்பண்ணை ஆகியவை சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையாக இந்த இடத்துல காணப்படுது. நீங்க ஆனைமலை போனவங்களா இருந்தா உங்களுக்கு அங்க என்ன பிடிச்சிருந்தது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த பட்டியலில் முதல் இடத்துலையும் தமிழ்நாட்டில் ரொம்பவே ஆபத்தான வனப்பகுதியாகவும் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் தான் முதலிடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இதனுடைய அமைவிடத்தை பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்துல தான் அமைஞ்சிருக்கு. இதனுடைய பரப்பளவு சுமார் 1411 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பரந்தும் விரிந்தும் காணப்படுது. இது தமிழ்நாட்டின் மிகப்பெரிய வனவிலங்கு காப்பகமாகவும் மேலும் பூங்காக்களில் ஒன்றாகவும் காணப்படுது. இதனுடைய வரலாறை பொறுத்தளவுக்கு இதற்கு முன்பாக ஒரு வனவிலங்கு சரணாலயமாக இருந்தது. பின்னர் 2013களில் புலிகள் காப்பகமாக இது அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக இது கிழக்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை சந்திக்கும் ஒரு முக்கிய பல்லுயிர் பகுதியாக காணப்படுது. மேலும் இந்த காட்டுப்பகுதியில் 13 ஆண்டுகளுக்கும் மேலாக வீரப்பனார் வாழ்ந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த ஒரு வனப்பகுதியில் நாம் சுற்றி பார்ப்பதற்கு புலிகள், யானைகள், காட்டெருமைகள், மான்கள் போன்ற பல வனவிலங்குகளை நம்மால பார்க்க முடியும். மேலும் இந்த வனப்பகுதியில சுற்றி பார்ப்பதற்கு கார் வசதியுடன் கூடிய சஃபாரியும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வனப்பகுதியை நீங்க கடந்தவங்களா இருந்தா கண்டிப்பா உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இது போல பல வீடியோவுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி நண்பா. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.